சில குடும்பத்துல ஆண்கள் தவறு செய்யும் போது அது பஞ்சாயத்துல வரும்போது சொல்றாங்க, ஒரு சில ஆம்பளைங்க அப்படித்தான் இப்படித்தான் இருப்பாங்க, அப்படிலாம் பேசியே பழகக்கூடாது, அப்படித்தான் இப்படித்தான் இருப்பான்னா அது என்னது மிருகமா?
In some houses where the male is committing something wrong, they say in families they will be like this in general, is are they like the beasts?
அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாலே நீங்க தவறுக்கு என்ன செய்றீங்க? பாவத்துக்கு ஷேக்கன் கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம்.
When you speak like this, you are coinciding with sin.
சரி, அவன்கிட்ட கூப்பிட்டு உன் மனைவி கூட அப்படி இப்படித்தான் இருப்பா, நீ அட்ஜஸ்ட் பண்ணி போனா ஒருன்னு வந்துருமே அவனுக்கு கோவம்.
Or if you, if they call you and say your wife will be like this, you should adjust and go, you will get angry.
நான் ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு பெண்ணை ஒருத்தன் வந்து விரும்பி விவாகம் பண்ணி குழந்தையும் பெற்றுக்கொண்டான்.
When I was in a place, one person loved a girl and he got married to her and she, he, he begat children too.
அந்த அந்த பிள்ளைக்கு விவாக வயது வரல.
That girl did not come up to the uh, mar- uh, marriage age.
அதனால அந்த சர்ச்சில் அவளை கல்யாணம் கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
Therefore they refused to get her married in the church.
ஆனா இவன் சேர்ந்து அவளோடு வாழ்ந்து குழந்தை பிறந்துருச்சு.
But she, joining with him, she, they begat children.
குழந்தை பிறக்கிற வரைக்கும் நேசிச்சான். குழந்தை பிறக்கிறதுக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போனா அதோட அவன் அந்த குழந்தை முகத்தையும் போய் பார்க்கல, இவ முகத்தையும் பார்க்கல.
Until the child was born, she, he, he loved her, but after she went for the delivery, she couldn't, did not see the child's face or the mother's face.
இப்போ எல்லாரும் ஏன்டா அந்த பொண்ணை கல்யாணம் கட்டின, குழந்தை பிறந்துச்சால அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பேசின உடனே இப்போ அவன் வேற ஒரு பெண்ணை விவாகம் பண்றதுக்கு பேச்சுவார்த்தைக்கு இருக்கிறான்.
Now when they questioned that boy as to why, why he didn't come and see that girl or the child, he said, uh, he is now initiating to get another girl married.
எப்படி இருக்கும்?
See how it will be?
இவ்வளவு குழந்தை பெற்று விட்டாச்சு, இனி அடுத்து ஒண்ணுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கான்.
He is already given birth to a child and now he is ready for another.
அந்த பெண் நம்ம சபைக்கு வந்தா.
That girl is coming to our church.
அப்போ அந்த பையனையும் நம்ம சர்ச்சுக்கு ஒருத்தர், ஒரு நல்ல மனுஷன், நீ போய் சர்ச்சுக்கு போடா முதல்ல, அந்த பொண்ணு போற சர்ச்சுக்கு போன்னு சொல்லி நம்ம சர்ச்சுக்கு அனுப்புன.
And that boy also was sent to our church to say that you go to the church to see a girl.
கூட்டம் முடிஞ்ச உடனே பேசணும்.
After the meeting was over, we spoke.
அப்ப அவன் சொன்னா, இல்ல இவன் வேண்டாம் அப்படி இப்படின்னு பேசினான்.
Then he said, we, I do not want her.
ஒரு லிமிட் பேசின உடனே நான் சொன்னேன்,
After a certain limit, I said, I called, his brother has come.
அவங்க அண்ணன் தம்பிலாம் வந்திருந்தாங்க. நான் சொன்னேன், சரி இது உனக்கு தான் பிறந்துச்சா இந்த குழந்தை?
Heavenly Messages.
இந்த குழந்தை உனக்கு தான் பிறந்துச்சா?
Is this child born to you?
ஆமா.
Yes. He said yes.
இவளை சேர்த்துக்கிறியா?
Do you, I want to, to join her?
இல்ல வேண்டாம், இல்ல வேண்டாம்.
He said no.
சரி விட்டுரு.
Then I said, you leave it.
என்னையிலிருந்து இவ எங்கேயும் போவா, எங்கேயும் வருவா,
From today onwards, she will go anywhere and come anywhere.
யாரு கூடயும் போவா, யாரு கூடயும் வண்டியில வருவா,
She will go with anyone and come back in anyone's vehicle.
அவ எப்படினாலும் இருப்பா.
She will behave in any way.
ஏன்னா என்னோட நீ துண்டிச்சிடுற அவளை.
Because you are cutting off her from today.
அவளுக்கு வாழணும், வயசு இருக்கு, பிள்ளை இருக்கு, இனி அனாதையா நிக்க முடியாது. அவ எப்படியோ வாழ்ந்துட்டு போறா, விட்டுரு.
She is of young age and she has a child. However, she is going to live, you leave her.
உன் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான்,
She is your neighbor.
Heavenly Messages.
அடுத்த வீட்டுல தானே அவ இருக்கா.
She is the next house.
அவங்க அவ வீட்டுக்கு யாரும் வருவாங்க, யாரும் போவாங்க.
Anybody will come to her house. Anybody will go.
அவ யாரு கூடயும் போவா, யாரு கூடயும் வருவா.
She will go and come with anyone.
எவனும் ஒருத்தனும் வருவாய் பேசக்கூடாது.
Nobody should speak a word.
அது எப்படின்னா,
He said, how is it?
அப்ப கூட்டு போ.
Then you call her in.
உன் மனைவியா இருந்தா கூட்டிட்டு போ. உன் மனைவி இல்லைன்னு நீ துண்டிச்சிட்டேன்னா அவ எப்படியும் வாழ்வா, அவளை நீ கேட்க கூடாது, எவனும் கேட்க கூடாதுன்னு சொல்ல.
If she is your wife, you take her with you, or else nobody should question about this. I said.
உடனே ஒருத்தன் ஒருத்தன் மூஞ்ச பார்த்தான்.
Immediately he looked at my face.
என்ன பண்றதுன்னு அவனுக்கு ஒண்ணும் புரியல. ஏன்னா இனிமே ட்ராக் மாறிடுவா போல் இருக்கு, இனி எவன் கூடயும் போயிருவாளோ, மானம் கப்பல் ஏறிடுமோ, நம்ம தானே முதல்ல கல்யாணம் கட்டணும், தப்பாயிருச்சு. உடனே குழம்பி போய் இப்ப என்ன சொல்றீங்கன்னா, குழந்தைய வாங்கிட்டு வீட்டுக்கு போனேன், வாங்கிட்டு போனான்.
Immediately he thought as to what to do and looked at my face and asked what I should do. I asked, asked him to ca- take her with him and he called her.
சிலருக்கு ஏற்ற மனைவி கிடைக்காது,
Heavenly Messages.
Some of them will not have the right wife.
சிலருக்கு ஏற்ற புருஷன் இருக்காது.
Some of them will not have the right husband.
அதை வந்து நீங்க தவறா எடுக்கக்கூடாது. அதை ஒரு சிலுவையாக நீங்கள் எடுக்க வேண்டும்.
You should not take that wrongly, you should take that as a cross.
சிலுவையை நீங்க தூக்கி எறிய முடியாது,
You cannot throw away the cross, and you cannot put away this cross.
சிலுவையை நீங்கள் புறக்கணிக்க முடியாது. கிறிஸ்தவனோடு இணைந்தது சிலுவை.
And the, the cross is united with the Christian.
அதுபோல உன்னோடு இணைந்த சில பாடுகள் உண்டு. அது வாழ்க்கை துணைவியாக இருக்கலாம், வாழ்க்கை துணைவனாக இருக்கலாம்.
Like this, there are certain sufferings in your united with your life that might be your helpmeets.
ah.